கேரள மாநிலம் குருவாயூர் புன்னத்தூர் யானைக்கோட்டையில் உள்ள இருபத்தி ஆறு யானைகளுக்கு சுக நலவாழ்வு சிகிச்சை தொடங்கியது. கேரள மாநிலம் திருச்சூர் குருவாயூர் புன்னத்தூர் யானைக்கோட்டையில் உள்ள முப்பத்தி எட்டு யானைகளுக்கு வருடந்தோறும் ஜூலை மாதம் சுக நலவாழ்வு சிகிச்சை தொடங்குவது என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த யானைக்கோட்டையில் உள்ள இருபத்தாறு யானைகளுக்கு சுக நலவாழ்வு சிகிச்சை தற்பொழுது தொடங்கியுள்ளது. மீதமுள்ள பனிரெண்டு யானைகளுக்கு மதப்பாடு முடிந்ததும் சிகிச்சை துவங்க உள்ளது. யானைகளின் ஆரோக்கியம் மற்றும் புத்துணர்ச்சிக்காக அறிவியல் பூர்வமாக வடிவமைக்கப்பட்ட மற்றும் சமச்சீர் உணவுகளை அளிப்பது முக்கிய அம்சமாகும். புத்துணர்ச்சி சிகிச்சை முறைக்கு குறிப்பிட்ட நிலைகள் உள்ளன. சிகிச்சை தொடங்கும் முன் யானைகளின் ரத்தம் மாதிரி சேகரிக்கப்பட்டு அறிவியல் சோதனைகளுக்கு உட்படுத்தப்படும். யானைகளின் கல்லீரல் மற்றும் சிறுநீரக செயல்பாடு கவனமாக கண்காணிக்கப்படும். சிகிச்சைக்கு முன் புழுக்களை ஒழிப்பதற்கான மருந்துகள் வழங்கப்படும். சிகிச்சைக்கு சிறப்பு ஆயுர்வேத முறையும் பின்பற்றப்படும். யானைகளின் ஆரோக்கிய நிலை மற்றும் உடலியல் ஆகியவற்றை புரிந்து கொண்டு சிகிச்சை முறை நிர்ணயிக்கப்படும். சிகிச்சையின் ஒரு பகுதியாக நீண்ட நேரம் குளியல், மருந்து வகைகள் அடங்கிய உணவு முறை மற்றும் உடற்பயிற்சியும் அளிக்கப்படும். ஒவ்வொரு யானையின் குணாதிசயங்களையும் புரிந்து கொண்ட பிறகு ஒரு நிபுணர் குழு உணவு முறையை முடிவு செய்யும். குருவாயூர் தேவசம் சார்பில் நடத்தி வரும் இந்த யானைகள் நல சிகிச்சை திட்டம் அறிவியல் பூர்வமாக திட்டமிடப்பட்ட யானைகளின் ஆரோக்கியத்தை நிலையை நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக யானை சிகிச்சை நிபுணர்கள் மதிப்பிட்டுள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் திருச்சூரிலிருந்து ஹனீஷ்.